Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் பரிகார தலங்களை தான் பார்க்க போகிறோம். முதலில் திருநள்ளாறு. புதுச்சேரி அருகே உள்ள காரைக்கால் யூனியன் பிரதேசத்தில் திருநள்ளாறு சனி பகவான் கோவில் அமைந்துள்ளது. புராதன சிறப்பு கொண்ட இந்த கோவில் கிபி ஏழாம் நூற்றாண்டை சேர்ந்தது. பக்தர்கள் முதலில் நல தீர்த்தத்தில் புனித நீராடிவிட்டு அதன் பிறகே சனீஸ்வர பகவானை தரிசனம் செய்கிறார்கள். அவ்வாறு செய்தால்தான் தோஷங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. நல்லெண்ணெயை தலையில் தேய்த்து கொண்டு வடக்கு முகமாகவோ அல்லது கிழக்கு முகமாகவோ ஒன்பது முறை ஸ்நானம் செய்து தலை குளிக்க வேண்டும். அதன் பிறகு பிரம்ம தீர்த்தம், சரஸ்வதி குளத்திலும் தண்ணீர் தெளித்து கொள்ளலாம். தொடர்ந்து கோவிலுக்குள் நுழைந்து வலமாக வந்து சொர்ண கணபதியை முதலில் வழிபட்டு சுப்பிரமணியர் சன்னதியை தரிசனம் செய்து கொண்டு கர்ப்ப கிரகத்தில் தர்பண்யேஸ்வரர் எனும் திருநாமம் கொண்டு எழுந்தருளியுள்ள சிவபெருமானை வழிபட வேண்டும். அவரை தரிசித்து வலம் வரும்போது கட்டை கோபுர சுவரில் சிறிய மாடத்தினுள் எழுந்தருளியுள்ள சனி பகவானை தரிசிக்கலாம். இவரை வழிபடத்தான் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பக்தர்கள் குவிகிறார்கள். இந்த தலம் பேரளம் காரைக்கால் ரயில் மார்க்கத்தில் அமைந்துள்ளது. அரிச்சொல் நதிக்கும் வாஞ்சை நதிக்கும் இடையில் இந்த தலம் அமைந்திருப்பது சிறப்பு. இந்த தலம் சப்தவிட தலங்களுள் ஒன்றாக போற்றப்படுகிறது. இந்த தலத்திற்கு ஆதிபுரி, தர்பிபராண்யம், நகவிடங்கபுரம், நாளேச்சுரம் என்ற வேறு பெயர்களும் உண்டு. நலனுக்கு நல்வழியை கொடுத்ததால் நல் பிளஸ் ஆறு திருநள்ளாறு ஆயிற்று. இறைவன் ஸ்ரீ தர்பானேஸ்வரர். இந்த தலத்தில் சனீஸ்வர பகவானுக்கு என தனி ஆலயம் உள்ளது. இது வைணவர்களுக்கும் சைவர்களுக்கும் உகந்த தலமாகும். இறைவி ஸ்ரீ பிராணாம்பிகை. போகமார்த்த பூன்முலையால் தலவிருட்சம் தர்ப்பை, தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம், சரஸ்வதி தீர்த்தம், நல தீர்த்தம். சனி பகவான் ஆயுள் காரகனாக விளங்குபவர். சனியை போல கொடுப்பவரும் இல்லை கெடுப்பவரும் இல்லை என்பது பழமொழி. அதனால் அனைவரும் இவரை பய பக்தியுடன் வணங்குகிறார்கள். இந்த தலத்தில் அனுகிரக மூர்த்தியாக விளங்கும் இவருக்கு தனியே அஷ்டோத்தரம் சகஸ்ரநாம அர்ச்சனையுமே உண்டு. திருமால், பிரம்மன், இந்திரன், தசைபாலர்கள், அகத்தியர், புலந்தியர், அர்ஜுனன், நலன் முதலியோர் வழிபட்டு பேறு பெற்ற தலம் இது. இந்த சன்னதியின் முன்புறம் மகர கும்ப ராசிகளின் உருவங்களுமே உள்ளன. சனி தோஷம் உள்ளவர்கள் எள் முடிச்சு தீபம் போடும் பிரார்த்தனையுமே இங்கு விசேஷம். நல தீர்த்தம் கோவிலுக்கு சற்று தள்ளியுள்ள இந்த தீர்த்தத்தில் எண்ணெய் தேய்த்து நீராடுவது நல்லது. இதில் நவகிரகங்களுக்குமே தனித்தனி கிணறுகள் கூட உள்ளது. அடுத்ததாக கொச்சனூர். திருநள்ளாறு சனீஸ்வர பகவானுக்கு சாப விமோச்சனம் அளித்தவர் கொச்சனூர் சனி பகவான். இந்தியாவிலேயே சனீஸ்வரருக்கு என்று கோவில், மூர்த்தி, தீர்த்தம், தலம் ஆகிய மூன்று சிறப்புகளையும் கொண்டு விளங்கி வரும் தலம் இது. சனி பகவான் சுயம்புவாக உள்ளது இதில் கூடுதல் விசேஷம்.
அஷ்டமத்து சனி, கண்டகச்சனி, அர்த்தாஷ்டம சனி பிடித்தவர்கள் கொச்சனூர் சென்று சுயம்பு சனி பகவானை வழிபட்டு சுகம் பெறலாம். மேலும் மூர்த்தியான கொச்சனூர் சனி பகவானை வழிபட்டால் தீராத வயிற்று வலி தீரும், திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் உண்டாகும், மந்தமான வியாபாரம் லாபத்தில் இயங்கும், நிலங்களில் அமோக விளைச்சல் இருக்கும். தேனியிலிருந்து முப்பத்தைந்து கிலோமீட்டர் தூரத்தில் கொச்சனூர் உள்ளது. அடுத்ததாக திருக்கொல்லிக்காடு. மங்கு சனியால் பாதிப்பு அடைந்தவர்களுக்கு முப்பது வயதிலிருந்து அறுபது வயதிற்குள் பொங்குச்சனி கண்டிப்பாக வரும். அப்படிப்பட்டவர்கள் சனி பகவானை மனதார வணங்கி வரக்கூடிய தலம் தான் பொங்கு சனி தலம். திருக்கொல்லிக்காடு சென்று வணங்கி வாருங்கள், வாழ்வில் வளம் பெறுங்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.